வெள்ளை துணியில் வீரத்தின் பரிசு. வெரோனிகாவின் எதிர்நோக்கு. இறை ஒளி மின்னும் இயேசுவின் முகத்தை குருதிக்கரையோடும் புழுதியும் வேர்வையும் படிந்த நிலையில் கண்ட வெரோனிகா மீண்டும் கடைசியாக இயேசுவின் அருள் வீசும் முகத்தை காண வேண்டும் என்ற எதிர்நோக்கோடு எதிர்ப்புகளுக்கு அஞ்சாமல் துணிவோடு சென்று இயேசுவின் முகத்தை துடைத்தாள். கடவுளின் களைப்பை போக்கியது அவளுடைய கருணை கரம். இயேசுவின் எதிர்நோக்கு. சீமோனின் உதவி எனக்கு ஓய்வை தந்தது. வெரோனிகாவின் கரம் என் களைப்பை போக்கியது. என் மனதின் குறிப்பறிந்து யாரும் உதவ மாட்டார்களா என எதிர்நோக்கினேன். இந்த பெண் என் வேதனை நிலை உணர்ந்து உதவி செய்தாள்.